Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் இந்த சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிறது பொங்கல் தை திருநாள், தை ஒன்றாம் நாள் அன்னைக்கு நம்ம மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தேர் வந்து கொஞ்சம் திரும்பும் உங்களுக்கு. உத்தராயன் அப்படின்னா வடக்கு, தட்சிணாயனம்னா தெற்கு. அந்த மாதிரி அயனங்கள் மாறக்கூடிய நேரம்தான் நாம் இப்படி தை திருநாள்னு கொண்டாடுறோம். வடக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பைசாக்கி, மகர சங்கராந்தி அப்படின்னு நம்ம பாரத நாடு பூராவுமே ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக இந்த பொங்கல், போகி இந்த பண்டிகைகளை கொண்டாடுவாங்க. இந்த தை திருநாள் என்கிற நாம் இந்த பொங்கல் திருநாள் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூன்று நான்கு நாட்களாக கொண்டாடுவோம். பொங்கல் அன்னைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா போகி பண்டிகை, பழையன கழிதலும் புதியன புகுதலும் கால வழுவலை அப்படிங்கிற ஒரு வாக்கியம் உண்டு. அதனால் நம்ம பழையான சாமான்கள்லாம் போட்டு கூடவே நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற பழைய பகை தீய எண்ணங்கள் அதையும் சேர்த்து நாம் அக்னியில் பஸ்மமாக்குறதுக்கு தான் அது ஒரு விஷயம். நிறைய வந்து நம்ம அந்த காலத்தில் உழவும் நமக்கு மாடு கன்று இதெல்லாம் தான் நமக்கு பெரிய ஒரு இதாக இருந்தது நமக்கு. அதனால் அந்த உழவுக்கு நமக்கு எதெல்லாம் துணை புரிகிறதோ அதுவும் இயற்கையும் தான் நிறைய நாம் வணங்கிக்கிட்டு வரோம். இதில் முக்கியமாக சூரிய பகவானுக்கு நாம் நன்றி செலுத்துகிற நாள் தான். சூரியன் இல்லைன்னா நமக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் கிடையாது. அதனால் நமக்கு சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற நாள் தான் நம்ம பொங்கல் திருவிழா. போகி பண்டிகை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்திர பகவான் வருணனுக்கெல்லாம் அவங்களுக்கு நாம் நன்றி செலுத்துறது. அதுக்கப்புறம் பொங்கல், அடுத்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு உழவுக்கு துணை செய்த மாடு ஆடு ஆகிய கால்நடைகளுக்கு அன்னைக்கு நாம் மரியாதை செலுத்துகிற நாள். அதுக்கப்புறம் காணும் பொங்கல்னா ஊர் சுத்துறது அப்படி அர்த்தம் இல்லைங்க. மகான்களை, ஞானிகளை, சித்தர் பீடங்களை எல்லாம் நாம் தேடி போய் காண்றதுக்கு தான் காணும் பொங்கல். உற்றார் சுற்றார் எல்லாரையும் நாம் போய் பார்க்கணும். இதில் என்ன முக்கியம்னா இந்த முறை ஒரு சின்ன ஒரு கலக்கம் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பொங்கல் பதினாலாம் தேதியா பதினைந்தாம் தேதியா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நமக்கு சித்தர்கள் வாக்குப்படி பார்த்தீங்கன்னா காஞ்சி மகாபெரியவா மடத்து பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் மூன்று மணி அளவுலேயே உங்களுக்கு பிரப மகர ராசிக்குள்ளே வந்துடுறாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே நாம் அவரை தயாராக வரவேற்றுக்கணும் நமக்கு. அது மார்கழி முப்பதாம் நாள் பாடலை அன்னைக்கு காலையிலேயே அன்னைக்கு பாடி இது பண்ணிடுவாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அதனால் கூடுமான மட்டும் நாம் முதல் நாளே நம்ம சில நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமாவாசை பௌர்ணமி இதெல்லாம் ரெண்டு பட்டு வரும் அப்படின்றதும் சொல்லுவாங்க உங்களுக்கு. அந்த வகையில் தான் இந்த தடவை மாசப்பிறப்பு முந்தைய நாளே சீக்கிரமாக வந்துடுது. அப்போ நம்ம அடுத்த நாள் கொண்டாடுறதை விட நம்ம முதல் நாள் கொண்டாடுறது தான் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் என்பது பெரியோர்களுடைய வாக்கு, அடியேன் வாக்கு அல்ல. சித்தர்கள் ஞானிகள் அதெல்லாம் அவங்க சொன்னபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினான்காம் தேதி அன்னைக்கு தான் உங்களுக்கு இந்த விஷயம் உசித்தமாக நாம் செய்யக்கூடிய நாள் நட்சத்திரம் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. அதனால் தை ஒன்று நம்ம அப்படித்தான் நம்ம பொங்கல் அன்னைக்கு தான் சூரிய பொங்கல் நாம் வைக்கணும். பொங்கல் எப்படி வைக்கணும்? நிறைய பேர் அவங்க அவங்க குல வழக்கப்படி நிறைய செய்வாங்க. ஒரு வெட்ட வெளியில் ஓப்பன் ஸ்பேஸில் சூரிய பகவான் வருகிற இடத்துல ரெண்டு அடுப்பு மூட்டி ரெண்டு பிள்ளையார் வைப்பாங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க, சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சி அது மேலே ஒரு அருகம்புல் இல்லைன்னா செம்பருத்தி பூ இல்லைன்னா நமக்கு விரிச்சி பூ அரளிப்பூ ஏதோ சிவப்பு நிறம் செம்பருத்தி பூ விசேஷம். நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமங்களில் அது அதிகமாக கிடைக்கும். அது மாதிரி வச்சுடுவாங்க. வச்சுட்டு அடுப்பு திறக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது சில பேர் செங்கக்கல் வச்சு செய்வாங்க, சில பேர் கொஞ்சம் ஒரு பள்ளம் மாதிரி போட்டு அதில் மண்ணால் செஞ்சு சாணியெல்லாம் மெழுகி முந்தின நாளே ரெடி பண்ணிடுவாங்க. அப்போ நாம் அந்த மாலை நேரத்தில் எப்போவுமே ராகுகாலம் யமகண்டம் இதை ரெண்டுமே நாம் தவிர்த்துறது சிறப்பு. புதன்கிழமைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை ஒம்போதும் மதியம் ப பன்னெண்டு ஒன்றையும் தான். அப்போ அது முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு நாம் இதையெல்லாம் தயார் பண்ணிவிட்டு நம்ம அந்த மூணு மணிக்கு மேலே நம்ம சூரிய பொங்கலை நாம் இடுவது சிறப்பான பலன்களை தரும். முதல் நாள் நாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போகி பொங்கல், புதன்கிழமையான அன்னைக்கு நமக்கு சூரிய பொங்கல், மறுநாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு மாட்டு பொங்கலும், அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் மகான்களை காணும் பொங்கல். இப்போ நம்ம அந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நம்ம இந்த நிறைய இந்த சூ சூரியனுக்கு படைத்தது மற்ற நம்ம பக்ஷணங்கள் அந்த மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா பல வகையான காய்கறிகள்லாம் செஞ்சு ஒரு சக்கரை பொங்கல் ஒரு வெண் பொங்கல் செய்வாங்க. சில பேர் பச்சையாக காய்கறியை படைப்பாங்க, சில பேர் அது ஒரு கூட்டாவோ ஒரு குழம்பாகவோ வைப்பாங்க. அது அவங்க அவங்க வீட்டு வசதிக்கேற்ற மாதிரியும் வழக்கத்துக்கேற்ற மாதிரியும் செஞ்சுக்கோங்க. ஒரு வடை, பாயாசம், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், பல காய்கறிகளுடைய கூட்டு, புது அரிசி. நமக்கு ஆடி மாதம் விதை விதைச்சி தை மாதம் அறுவடை பண்ணுறோம். அறுவடை பண்ண மொதல் அரிசியை கொண்டு போய் நாம் சூரிய பகவானே நீ தான் இதெல்லாம் கொடுத்த அப்படின்றதுக்காக வேண்டி அன்னைக்கு இதை நாம் செய்கிறோம். அதே போல் சில விஷயங்கள்லாம் ஒரு நாள் நட்சத்திரம் இதெல்லாம் எப்படி சேர்ந்தா நமக்கு சுப முகூர்த்த தினம் அப்படின்னு வருதோ அதுபோல் சில நாள் நட்சத்திரம் சேர்ந்தா அது பிரபலாரிஷ்ட யோகம் அப்படின்னு பிலவங்க யோகம் அப்படி இப்போ சி அப்படின்னு போட்டிருப்பாங்க. சித்த யோகம்னா சின்னு போட்டிருப்பாங்க ஷார்ட்டாக. உங்களுக்கு பஞ்சாங்கத்தில் பார்த்தா குறிப்புகள் இருக்கும். அந்த மாதிரி பி அப்படின்னு போட்டாக்கா அது வந்து ஒரு கூடால் நாள் அடியேன் வாத்தியார் நிறைய குறிப்பிடுவார். அந்த மாதிரி நேரம், மற்றபடி நம்மளுடைய திதி சூன்ய நேரங்கள், இந்த மாதிரி நேரங்களில் நாம் இந்த முக்கியமான விஷயங்களை எல்லாம் நாம் எந்த ஒரு முக்கியமான விஷயமும் அதை நாம் தவிர்த்திடணும் அப்படிங்கிறது அடியேன் வாத்தியார் சொல்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த நாள் அந்த மாதிரியான நேரங்கள் இப்போ மரண யோகம் அது மாதிரிலாம் நிறைய இருக்கு இல்லையா? அப்போ கூடுதலான பூஜைகளை நாம் செய்யணும். அதனால தான் நம்ம ராகு கால நேரத்தில் துர்கைக்கு பூஜை பண்ணுறோம், அஷ்டமி அன்னைக்கு வாராகி பூஜை பண்ணுறோம், துர்கைக்கு பூஜை பண்ணுறோம், அதே மாதிரி பைரவர் பூஜையெல்லாம் அன்னைக்கு பண்ணுறோம். அதே மாதிரி சனிக்கிழமை ஆனால் சனீஸ்வரர் ஆஞ்சநேயருக்கு பூஜை பண்ணுறோம். இதையெல்லாம் அந்த ஒரு ஒரு நெகட்டிவ் இது இருக்கிறதுல வந்து நாம் அதை தவிர்த்துக்கிறதுக்கும் தடுத்துக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் தான் இது எல்லாம் நடக்குது நமக்கு. இந்த மாதிரி காணும் பொங்கலை எல்லாம் நாம் சிறப்பாக கொண்டாடலாம். நீங்கள் வந்து அந்த இப்படித்தான் சித்தர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க, ஆகையினால இதுதான் சிறப்பானது. அவங்க அவங்க என்ன உங்களுக்கு எப்படியோ அப்படி பண்ணுங்க. சித்தர்கள் ஞானிகள் எல்லாரும் போற்றுகிற ஒரு விஷயம் புதன்கிழமை அன்னைக்கு பொங்கல் தான். வியாழக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் நே அந்த மூ நேரம் சரியில்லை, அந்த நாளும் நட்சத்திரம் இணையிறதும் சரியில்லைங்கிறதுபடியால் நாம் புதன்கிழமை பொங்கல் வைத்து கொண்டாடலாம். இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய போகி பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதில் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது எல்லாமே அடியேன் குருநாதருடைய நிறைய படங்களை பார்த்து கொண்டிருக்கீங்க. இதை காமிக்கிறதுக்காகவே தான் இதை போட்டதுமே. இவங்கெல்லாம் கொடுத்தது தான் அடியேனுடைய மூளை. எனக்கு ஆனா ஆவன்னா எதுவுமே தெரியாது. இவங்க சொல்லி கொடுத்த அத்தனை விஷயங்களும் எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க, தாத்தா பாட்டி இவங்களையெல்லாம் வணங்கித்தான் இந்த ஒரு எனக்கு என்னெல்லாம் நமக்கு தெரியுதோ அதை நாலு பேருக்கு சொல்லணுங்க. நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். அதுதான் அடியேன் குருநாதர் சொல்லி கொடுத்துற விஷயம். இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்கள். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. வாத்தியார் மகாராஜ் கி ஜெய்.